தம்பி விட்டுங்க போட்டோம் ஒரு கேவலமான அரசாங்கம் அரசாங்க எதுக்கிறதுக்கு தில் வேணும் அரசு நீதி எதுக்கு வேணும் அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சு வச்சுக்க யாரு அப்புறம் பேசிக்கலாம் இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அண்ணா கூட கோட்டை இது மாதிரி ஆயிரம் ஆம்புலன்ஸ் சுட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்துல இது மாதிரி ஆம்புலன்ஸ் சுடுறது வேணும் கூட்டத்தில் கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் டில்லு திராணி தெம்பர் தான் அரசியல் தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதுல ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு ஆக வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது நான் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேசண்ட் ஏத்திட்டு போற மாதிரிதான் இருக்கும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய